Tamil karpom channel பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 11ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் புத்தகத்தில் உள்ள பெட்டி செய்தியை தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது அறிவோம் தெளிவோம் அப்படிங்கிற தலைப்பில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, செய்தி நிறுவனங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. இது பெட்டி செய்தியாக இருப்பதனால கண்டிப்பாக இதிலேருந்து வினாக்கள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. முதலாவதாக உலக செய்தி நிறுவனங்கள். உலக செய்தி நிறுவனங்கள் மொத்தம் 5 கொடுத்துருக்காங்க. எதெல்லாம் பாருங்கள். அமெரிக்க அசோசியேட்டட் ப்ரெஸ், அடுத்து ரெண்டாவது வந்து ராய்டர் நிறுவனம், மூணாவது ஏஜென்சி பிரான்ஸ் ப்ரெஸ், நான்காவது யுனைடெட் ப்ரெஸ் இன்டர்நேஷ்னல், அடுத்து 5 டாஸ் செய்தி நிறுவனம். இந்த ஐந்தும் உலக செய்தி நிறுவனங்கள். இதெல்லாம் அமெரிக்க அசோசியேட்டட் ப்ரெஸ், ராய்டர் நிறுவனம், Agency France Presse, United Press International, அடுத்து டாஸ் செய்தி நிறுவனம். அடுத்து இந்திய செய்தி நிறுவனங்கள் இதெல்லாம் பாருங்கள். அதாவது இந்திய செய்தி நிறுவனங்களை ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. இதெல்லாம் பொது நிறுவனம், தனியார் நிறுவனங்கள். பொது நிறுவனத்தில் 5 இருக்குது, தனியார் நிறுவனங்களில் 4 இருக்குது. பொது நிறுவனம் ஒன்று வந்து Associated Press of India, Press Trust of India, United Press of India, United News of India, Free Press of India. இதெல்லாம் பொது நிறுவனம். இந்திய செய்தி நிறுவனங்களில் பொது நிறுவனம். இதெல்லாம் பாருங்கள். அசோசியேட்டட் ப்ரெஸ் ஆஃப் இந்தியா, அந்த ஆங்கிலத்தில் உள்ளதுலேயும் அதாவது அந்த எழுத்துக்களையும் பார்த்து வச்சுக்கலாம். ஏபிஐன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? அடுத்து அதாவது அசோசியேட்டட் ப்ரெஸ் ஆஃப் இந்தியாவுக்கு வந்து ஏபிஐன்னு கொடுத்துருக்காங்க. ப்ரெஸ் ட்ரஸ்ட் ஆஃப் இந்தியாவுக்கு பிடிஐன்னு கொடுத்துருக்காங்க. இவ்வாறு ஒவ்வொன்றையும் ஆங்கிலத்தில் உள்ள அந்த எழுத்துக்களையும் பார்த்து வைத்துக்கொள்ள வேண்டும். அடுத்து பாருங்கள், யுனைடெட் ப்ரெஸ் ஆஃப் இந்தியா யூபிஐன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து United News of India UNI அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Free Press of India FPI. அடுத்து தனியார் நிறுவனங்கள், இந்திய செய்தி நிறுவனங்களில் தனியார் நிறுவனங்கள் இதெல்லாம் குளோப் நியூஸ் ஏஜென்சி, அடுத்து ரெண்டு வந்து ஓரியன்ட் ப்ரெஸ், அடுத்து 3 டைம்ஸ் ஆஃப் இந்தியா, 4 இந்தியன் எக்ஸ்பிரஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Tamil karpom channel subscribe பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.